ஹாய் நண்பா, இவர் தான் என்னோட தாய் மாமா. இப்போ அவர் அந்தமானில் இருக்கிறாரு. இது ராஜீவ்காந்தி ஸ்டாச்சு, அந்தமானில் இருக்கிற மெரினா பார்க் பக்கத்தில் இருக்குது. இவர் இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வர போகிறாரு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்காக இல்லை, இவரோட பர்த்டேக்காக. ஜான்வரி 17 இவரோட பர்த்டே. அந்தமான் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டும் ஏறிட்டார். அடுத்தது என்ன, ட்ராவலிங் தான். அவரோட ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணார். அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் என்ன, அந்தமான் டு தமிழ்நாடு ட்ராவலை என்ஜாய் பண்ணுங்கள். டைமும் சுச்சுவேஷனும் கிடைச்சா நம்ம ஒரு ஃப்ளைட் ட்ராவல் கூடிய சீக்கிரத்தில் போடுவோம். இப்போ இந்த ஃப்ளைட் ட்ராவலை என்ஜாய் பண்ணலாமா? வாவ், இங்கேருந்து பார்க்க நிறையா வீடுகள்லாம் தெரியுது, கிராமங்களும் தெரியுது, எல்லாம் சின்ன சின்னதாக தெரியுதுல்ல. ஃப்ளைட்டோட சவுண்டே தனி சவுண்டு தான் போல். உங்களுக்கு ஃப்ளைட்டில் போன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள் கமெண்டில். இதே ஃபஸ்ட் டைம் போயிருந்தால் அதோட அனுபவத்தையும் ஷேர் பண்ணுங்கள் நம்மக்கிட்ட. ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கப்ப கீழே எப்படி இருக்கணும்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமலும் ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள் நண்பா. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம் அடுத்த அப்டேட்டாக.
இந்த அந்தமான் டு தமிழ்நாடு ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த அப்டேட்டாக ஏதோ கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அது என்னன்னா நம்ம மாமா நமக்காக என்னென்ன வாங்கிட்டு வந்தாருன்னு கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கு நம்ம தோட்டத்திலேயே போய் நம்ம குழந்தைங்களோட ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் சுகர் கேனை. அதாவது கரும்பு தோட்டத்தில் போய் கரும்பை வேட்டையாடி இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் சிறப்பான சம்பவம் இருக்குது. ட்ரீசர் வருது. அந்த ட்ரீசரில் டேட் அண்ட் டைமை மென்ஷன் பண்ணியிருப்பேன் நண்பா. மீண்டும் சந்தி.